நண்பர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கமலை பார்த்தீங்கன்னா நேற்று வாரத்தோட முத நாளே கடுமையாக அதிகரிச்சாங்க. போன வாரம் ஃபுல்லாக சூப்பராகவே குறைஞ்ச தங்கமலை பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் தங்கமலை பார்த்தீங்கன்னா கடுமையாக நேற்றை விட அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்றைக்கி தங்கம் என்ன விலைக்கு விற்பனையாகுது, வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் என்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா, கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா, சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஏழு ரூபா, கிராமுக்கு எழுபத்தி ஆறு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா, சவரனுக்கு அறுநூற்றி எட்டு ரூபாய் நேற்றை விட கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே இன்றைக்கி. வாங்க நண்பர்களே அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். தங்கம் விலை தான் அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தா வெள்ளி விலையும் இன்றைக்கி கடுமையாக அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளாக வெள்ளி விலையில் மாற்றம் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா, கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. கிலோ கணக்கில் வெள்ளி வாங்குறவங்களா இருந்தால் கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. ஒரு கிலோ வெள்ளி இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் இப்போ பண்ணிடுங்க, அதுவே போதும். நன்றி.